Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை சொல்லி நம்மை உற்சாகப்படுத்துறதுக்காக கர்த்தர் நன்றி சொல்கிறேன். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்நாள் வரையிலும் பாதுகாத்துக் கொண்ட ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இப்பொழுது ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் கடைசி வசனம். 1 கொரிந்தியர் 13 கடைசி. இப்பொழுதும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது கொரிந்தியர் உள்ள சபையில் உள்ள பிரச்சனைகளை பார்த்து, எப்ப பார்த்தாலும் போராட்டமும் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியங்களை பின்பற்றி இருக்கிற அந்த சபையில தான் சொல்றாரு, விசுவாச, நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இதில் அன்பே பெரியது என்று சொல்லி சொல்றாரு. ஏன்னா 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் 1ல இருந்து வாசித்தீங்கன்னா அன்பை குறித்து ஒரு பெரிய லிஸ்ட் போடப்பட்டிருக்கிறது. அன்பு எப்படிப்பட்டதுன்னு சொல்லி 12 வசனங்கள் சொல்லப்பட்டு 13வது வசனத்துல விசுவாசமும் நம்பிக்கையும் அன்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று தான் நிலைத்திருக்கும், இந்த மூன்றுலயே அன்பே பெருசுன்னு சொல்லி அன்பை குறித்து அவ்வளவு மிக முக்கியமாக சொல்லுகிறார். சோதரன், இந்த நாளிலும் கூட அந்த நாள் இந்த புக்கை எழுதும் பொழுது, கொரிந்தி சபைக்கு எழுதும் பொழுது அன்பு எவ்வளவு முக்கியம் என்பதை வெளிக்காட்டு. அன்பினால எல்லாம் சாதிக்க முடியும் என்பதை சொல்றார். இந்த உலகத்துல அன்பு மட்டும் இல்லைன்னா வேற ஒண்ணும் இல்லை. பாருங்க, புதுசா கல்யாணம் முடியவங்களை பாருங்களேன், என்ன சொல்லுவாங்க? எனக்கு ஒண்ணும் வேண்டாங்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உங்க அன்பு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அன்பு கொஞ்சம் ஒதுக்கிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்பொழுது அப்படித்தான். தொடக்கத்தில் இருந்தது காரியத்துல அந்த அன்பு கடைசி வரல இருக்கிறது. ஆனா தேவன் நம்மை அன்பு கூர்ந்தார். வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன். யோவான் 3:16 மறக்க முடியாத வசனம். அன்பு கூர்ந்தபடியினாலே, இந்த உலகத்தை நேசித்தபடியினாலே, அழிந்து போற மக்களை பார்த்தபடியினாலே, அவருடைய வேதனை அறிந்தபடியினாலே நம்முடைய ஒரே பேறான குமாரன் இந்த உலகத்துக்காக கொடுத்து அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இந்த கடைசி நாட்கள் மூன்று நிலைத்திருக்கிறது: விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. விசுவாசம் இல்லாம கர்த்தர் பிரியமா இருக்க முடியாது. விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசுவாசிக்கும் சரி, எல்லாம் தெரியும். நம்பிக்கை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. விசுவாசம், நம்பிக்கை, நம்பிக்கை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. வாழ்க்கை நம்பிக்கையில ஒண்ணு. கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம், அவர் மேல் வைக்கிற நம்பிக்கை, அது மாத்திரம். மூன்றாவது அன்பு. நாம் ஆண்டவரை நேசிப்பதற்கு முன்பாகவே அவர் நம்மை நேசித்தார்.
நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்தார். சோ அதனால இந்த அன்பு என்ன என்பதை அவர் விளங்க பண்ணி கொண்டே இருக்கிறார். சோ இந்த அன்பை எதிர்பார்க்கிறார் ஆண்டவர். தம்முடைய பிள்ளைகள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். பிள்ளை அன்பா இருக்கும். சீஷரை பார்த்து சொல்லும்போது சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்க, ஒருவரில் ஒருவர் நேசிங்க, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுங்க, ஒருவர் மன்னித்து பாரு, நான் மன்னித்து நீங்கள் ஒருவர் ஒருவர் மன்னிங்க என்று சொல்லி அவர் அன்பை குறித்து தான் அதிகமாக சொன்னார். ஸோ அதனபடினால இந்த அன்பு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். விசுவாச வாழ்க்கையில முக்கியம். ஒரு விசுவாசிக்கு விசுவாசி அன்பு இல்லைன்னா அங்க ஐக்கியம் இருக்காது, அன்பு இல்லைன்னா ஒற்றுமை இருக்காது, அன்பு இல்லைன்னா எந்த சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. எங்க அன்பு இருக்கோ அங்க எல்லாம் இருக்கும். அதனாலதான் அன்பே பெரியது என்று சொல்லப்பட்டது. அதனால பழைய காலத்துல அன்பே பிரதானம், சகோதரன் அன்பே பிரதானம் பாட்டெல்லாம் பாடுறோம் கிடையாது. ஏன்னா அன்பு அவ்வளவு முக்கியமானது. அன்பின் சீஷன் யோவான் சொன்னா அதான் சொல்லுவான், அவன் அன்பை குறித்தே பேசுவார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நாம் ஒருவரில் அன்பா இருக்கிறோமா? அன்பு மிக முக்கியமானது என்று கர்த்தர் சொன்னார். பின்னாடி வந்த அப்போஸ்தலர்கள் சொல்றார், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அன்பே பெரியது என்று சொல்லி. எதெல்லாம் பாருங்க, விசுவாசம் பெரிய விசுவாசம் இருக்கும், மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம், ஒரு வார்த்தை அப்படி நடக்கிற காரியங்கள் அதெல்லாம் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லுவார். அப்ப அன்பு தான் மிக முக்கியமானது என்று சொல்லி கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் சரி, உலக மற்ற வாழ்க்கையில அன்பு இல்லைன்னா இந்த குடும்பம் கட்டப்படாது, அந்த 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 வாழ்க்கை நிலை பெறாது. சொல்றேன். அன்பு இல்லைன்னா பாருங்க, இன்னைக்கு பாருங்க, ஒருவர் வரை கடித்து பட்சித்து கொண்டிருக்கிறார். பயங்கரமான போட்டிகள், பயங்கரமான பிரச்சனைகள், மாறி மாறி சண்டைகள், வேதனை உண்டாக்குற காரியங்கள்ல பார்த்து கொண்டு, காரணம் அன்பு இல்லை. வசனம் சொல்லுது, கடைசி நாட்கள்ல அன்பு தணிந்து போகும். காரணம் அக்கிரமம் மிகுதியாக மாறி எல்லாரும் ஒருத்தனை ஒருத்தர் ஏமாத்திட்டு தான் இருப்போம். பாருங்க, எல்லா இடம் பாருங்க, நம்ம நம்பினவங்களை ஏமாத்துற ஜனங்களா இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அன்பு இல்லாத சூழ்நிலைகள், புருஷன் மனைவி அன்பு, உண்மையான அன்பு இல்லை, சகோதரன் சகோதரி அன்பு இல்லை, எல்லாம் குறைஞ்சு கொண்டே வருது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த அன்பு மிக முக்கியமானது. நாம் கர்த்தருக்குள் இருப்போமானால் இந்த அன்பை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். அன்பா நடக்க நம்ம பிரயாசப்பட வேண்டும். அன்பிலே நிலைத்திருங்கள் என்று சொன்னார். நீங்க இப்ப 1 கொரிந்தியர் 12 வசனங்களை ஃபுல்லா நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க, என்ன ஆசீர்வாதம். ஒவ்வொரு அன்பை குறித்து அப்படி சொல்லப்படும் பெரிய லிஸ்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனா கடைசி அந்த அன்பே பெரியது என்று சொல்ல முடிக்கப்பட்டது. ஏன்னா அது ஒரு கனி என்று சொல்லப்பட்டது. கனி, ஆவியின் கனியோ என்று சொல்ல கலாத்தியர் வாசி, ஆவியின் கனியில ஒண்ணு அன்பு. அந்த கனி இல்லாவிட்டா கிறிஸ்தவனாய் இருப்பதற்கும் எந்த மனுஷனும் பாருங்க, இன்னைக்கு நம்ம நேசிக்கிறோம், எல்லாரும் என்ன நேசிக்கணும் நம்ம நினைக்கிறோம், அன்பா இருக்கிறோம், நம்ம அன்பா இருக்கிறோம்னா ஒண்ணு இல்லை. அதனால காலை வேளையில சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க அன்பா இருக்கிறீர்களா? பேதுருவை பார்த்து கேட்டார், பேதுருவே நீ என்ன நேசிக்கிறாயா, அன்பா இருக்கிறாயான்னு கேட்டார். 3 தடவை கேட்டார். ஆமா அன்பா இருக்கிறேனையான்னு சொன்னான். அதை நீர் அறிவீர் என்று சொன்னான். இன்றைக்கு அதைத்தான் நம்ம பார்த்து கேட்கிறார். இந்த காலை வேளையில நீ அன்பா இருக்கிறாயா? நீ என்னை நேசித்தால் என் கட்டளை கீழ்ப்படி, என் வார்த்தையின்படி நட என்று சொல்லி. இந்த காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தரை நோக்கி பாருங்க. அன்பாயிருப்பதை பெரியது என்பதால் அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில் நடந்து பாருங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களுடைய வேலை எல்லாமே ஆசீர்வாதமாய் மாறதுக்கு ஒரே ஒரு நல்ல வார்த்தை, அன்பான வார்த்தை. அதை பெற்றுக்கொள்ளுங்க, ஒப்புக்கொள்ளுங்க. நான் அன்பா இருக்கேன், எனக்கு என்ன செய்யணும் ஆண்டவர், என்னை மாற்றுங்க, ஒரு அன்புள்ள மனுஷனா மாற்றுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, விசுவாச, நம்பிக்கை, அன்பு இதுல மூன்று நிலைத்திருக்கிறது. ஆனால் அதில் அன்பே பெரியது என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, நிலைத்திருக்கிற இந்த காரியத்தை நாங்கள் நிலைத்திருக்க, அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். உங்களுடைய பிள்ளை எல்லாரையும் ஆசீர்வதி. வசனத்தை கேட்கிற யாவரையும் சிறியோரையும் பெரிய ரத்தோட்டில் மறைத்துக் கொள்ள ஒப்புக்கொடு தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடைசி நாட்கள் நிலைத்திருக்கிற மூன்று விசுவாச, நம்பிக்கை, அன்பு. அந்த அன்பு, அந்த மூன்றுல அன்பே பெருசு. இந்த அன்பை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை நேசிப்போம், நாமும் நேசிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக.